இந்தியாவில் பாஜக ஆளுகிற எந்த ஒரு மாநிலத்திலும் விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடவில்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு குண்டர் சட்டத்தின் மூலம் இதுவரையிலும் மேல்மா சிப்காட் விவசாயிகளை அடிமைப்படுத்தி வருகிறது, கொடுமைப்படுத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் சென்னையை தொடர்ந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள் பேரழிவு பெருமழையால் மிகப்பெரும் இழப்பை சந்தித்திருக்கிறார்கள். மக்கள் வாழ்வாதாரங்கள் இழந்திருக்கிறார்கள். வேளாண்மை அடியோடு அழிந்திருக்கிறது. குறிப்பாக பல்வேறு கிராமங்கள் இன்னும் தமிழ்நாட்டோடு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அரசு இயந்திரம் இன்னும் உள்ளே நுழையவில்லை. பல கிராமங்கள் ஊடகங்கள் தான் உள்ளே நுழைந்து பாதிப்புகளை வெளிக்கொண்டு வருகிறார்களே தவிர அரசு இயந்திரம் இதுவரையிலும் உள்ளே நுழையாதது வேதனை அளிக்கிறது. மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்பங்கள், படகு போக்குவரத்து, இராணுவம் உட்பட பயன்படுத்துவதற்கான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டதே தவிர ஆனால் இதுவரையிலும் பயனளிக்கவில்லை என்பது ஊடக செய்திகள் வெளிப்படுத்தி வருகிறது. இது குறித்து முதலமைச்சர் உரிய தெளிவுபடுத்த வேண்டும். விரைந்து நிவாரணப் பணிகளை துவக்க வேண்டும். தேசிய பேரிடராக அறிவித்து மத்திய அரசின் துணையோடு சம பங்களிப்போடு நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். பிரதமர் உடனடியாக பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் பார்வையிட்டு உரிய நிதி ஆதாரங்களை வழங்குவதோடு நிவாரணப் பணிகளை விரைவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகளை இணைந்து செயலாற்ற வேண்டும். அரசியல் பார்வையோடு தற்போது விமர்சனங்களை முன்வைப்பது ஏற்கத்தக்கதல்ல. பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுப்பது மட்டுமே ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கு செய்கிற நன்றியாக அமையும் என்பதை உணர்ந்து செயல்பட முன்வர வேண்டும். பாதிக்கப்பட்டிருக்கிற விளைநிலங்களுக்கு உற்பத்தி செலவை கணக்கிட்டு இழப்பீடு நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். இயற்கை இடர்பாடு பேரிடர் மேலாண்மை நிதியின் கீழ் நெல் சாகுபடிக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 25,000 ரூபாயை இடுபொருள் இழப்பீடாக வழங்க வேண்டும். வாழை, கரும்பு, தென்னை உள்ளிட்ட தோட்டக்கலை பயிர்களுக்கு உற்பத்தி செலவை கணக்கிட்டு இழப்பீடு நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். உளுந்து, நிலக்கடலை உள்ளிட்ட எண்ணெய் வைத்து பயிர்களுக்கான சிறுதானிய வகைகளுக்கான உற்பத்தி செலவை கணக்கிட்டு உரிய இழப்பீடுகளை அரசு வெள்ளை அறிக்கையாக வெளியிட்டு அதனை விவசாயிகளுக்கு சென்றடைவதை உறுதிப்படுத்த வேண்டும். காப்பீடு செய்திருக்கிற விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடை பெற்றுத் தருவதற்கான உத்தரவாதத்தை முதலமைச்சர் வழங்க வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன். போர்க்கால அடிப்படையில் இந்த நிவாரணப் பணிகளை துவங்க வேண்டும். தேசிய அளவில் சம்யுக்தா கிசான் மோர்ச்சா என்கிற அமைப்பு SKM என்கிற பெயரில் மிகப்பெரிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டத்தை, உலகமே வியந்து பார்க்கிற போராட்டத்தை டெல்லியில் நடத்தி அடிபணியாத மோடி அரசும் அடிபணிந்து வேளாண் விரோத சட்டங்களை திரும்ப பெற்றது.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதைவிட கொடுமையான தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் மூலம் விளைநிலங்களையும் நீர் ஆதாரங்களையும் ஆறுகளையும் ஏரிகளையும் அபகரிக்கிற மோசமான நடவடிக்கையில் களமிறங்கியிருக்கிறது. இதனால் இன்றைக்கு சென்னையில் அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் சிறு மழை பெய்தால் கூட ஏற்கனவே ஆக்கிரமிக்கப்பட்டவர்களால் வெள்ள நீர் வடிவது தடுத்து நிறுத்தப்பட்டு பேரழிவை சந்தித்து வருகிறது. இந்நிலையில் விளைநிலங்களையும் ஏரிகளையும் ஆக்கிரமித்து விமான நிலையங்கள் அமைப்பது, தொழிற்சாலைகள் அமைப்பது என்கிற பெயரில் கார்ப்பரேட்டுகளுக்கு துணையாக கொண்டு வரப்பட்ட சட்டம் தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2023. இதனை எதிர்த்து போராடுகிற விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டு கொடுமைப்படுத்துகிற அளவில் மத்திய அரசு கொண்டு வந்த வேளாண் விரோத சட்டத்தை விட மிக கொடுமையான சட்டமாகவும், அதை எதிர்த்து போராடிய விவசாயிகள் மீது இந்தியாவில் பாஜக ஆளுகிற எந்த ஒரு மாநிலத்திலும் விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடவில்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு குண்டர் சட்டத்தின் மூலம் இதுவரையிலும் மேல்மா சிப்காட் விவசாயிகளை அடிமைப்படுத்தி வருகிறது, கொடுமைப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் SKM அமைப்பு ஒரு சில தமிழ்நாடு போன்ற ஒரு சில மாநிலங்களில் அரசியல் பார்வையோடு செயல்படுவதால் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சியை விட திமுக ஆட்சியினுடைய கொடுமைகளை எதிர்த்து போராடுவதற்கு கூட தேசிய அளவிலான தலைவர்களை அழைத்து போராடுவதற்கு கூட வாய்ப்பில்லாத நிலை தொடர்வதால் தமிழ்நாட்டில் அரசியல் சார்பற்ற SKM அமைப்பை உருவாக்கி அதை இந்தியா முழுமையிலும் வலிமைப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் நாளை 21/12/2023 காலை 10 மணிக்கு சென்னை நிருபர்கள் சங்க கூட்டரங்கில் அதற்கான கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஏராளமான வட இந்திய தலைவர்களும் தேசிய அளவிலான தலைவர்களும் விவசாயிகளும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த முன்னணி விவசாய சங்கங்களுடைய தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர்.